வந்து அந்த MSME plus start up government வந்து அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
இன்னைக்கு MSMEல என்னென்ன சலுகைகள் இருக்குங்க, அரசாங்கம் சார்ந்து எப்படி நம்ம அந்த தொழில் வியாபார ரீதியா என்ன இருக்குன்னு சொல்லி சார் வினோத் அவர்கள் வந்து தன்னை சுய அறிமுகப்படுத்திக்கிட்டேன். கொஞ்சம் அந்த MSME பற்றி சொல்லுங்க. MSMEனா என்னன்னு சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட்.
சார், என்னோட பேர் வினோத், சரிங்களா? ஸ்டார்ட் அப் டிஎன் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் டிபார்ட்மெண்ட் பேர். Tamil Nadu start up and innovation mission சொல்லுவாங்க. இது தமிழ்நாடுல இருக்க இந்த மினிஸ்ட்ரி சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை அப்படின்னு ஒன்று இருக்கும். சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறையில ஒரு டிபார்ட்மெண்ட் இந்த ஸ்டார்ட் அப் டிஎன்றது. எங்களோட மெயின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஃபுட்டை ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கு டெலிவரி பண்றாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இல்லாததெல்லாம் இப்போ புதுசாக உருவாகிட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரி தொழில்கள் வரும்போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக கிரியேட் பண்றது எங்க டிபார்ட்மெண்ட். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து நீங்க ஃபண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா லோன் வாங்குறதுக்காக பேங்க் இந்த மாதிரி அப்ரோச் பண்றீங்க இல்லையா? அது இல்லாம வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட் அப்படின்லாம் ஒன்று இருக்கு, சரிங்களா? துணிகர முதலீடு அப்படின்பாங்க தமிழ்ல. அந்த மாதிரி வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்டை வாங்கி கொடுக்கறதுக்கு டிபார்ட்மெண்ட்டாகவும் நம்ம டிபார்ட்மெண்ட் இருக்கு, சரிங்களா? இதை வந்து தமிழ்நாட்டுல நிறைய தொழில்கள் உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த ஸ்டார்ட் அப் டிஎன். எங்க இதுல பாத்தீங்கன்னா புதுசா ஒரு இன்னோவேஷனான ஒரு பிசினஸ் கொண்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல 10 லட்சத்துல இருந்து 15 லட்ச ரூபா வந்து பணமா நாங்க கொடுப்போம். அது வந்து லோனான்னு கேட்டீங்கன்னா லோன் கிடையாது. அது எப்படின்னா உங்க கம்பெனி அவங்க புதுசா உருவாக்கக்கூடிய கம்பெனியோட ஷேர்ல ஒரு 3% வாங்கிக்குவோம். 100% ஷேர் வச்சிருக்கீங்கன்னா 3% வாங்கிட்டு 10ல இருந்து 15 லட்ச ரூபா கொடுப்போம். இனிஷியல் ஸ்டேஜில் ரெவன்யூ இப்போதான் ஓரளவுக்கு பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த ஐடியாவை டெவலப் பண்றதுக்கு ஒரு ஐடியானா எப்படி சொல்லலாம்னா, இப்ப சார் சொன்னாரு இதுல உங்க இதுல வந்து ஃபைலிங்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு, எல்லாத்தையும் பண்ண முடியல அப்படி. இப்ப வந்து இந்த மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் பிசினஸ் பண்றவங்களுக்குன்னே தனியா ஒரு ஆப் கொண்டு வருவாங்க ஸ்டார்ட் அப்ஸ். ஏன்னா இப்ப சொன்ன மாதிரி ஒவ்வொரு இப்ப ஒரு ஆடிட்டருக்கானா இந்த லாஜிஸ்டிக்ஸ் பண்ண தெரிஞ்ச ஆடிட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி இந்த லாஜிஸ்டிக்ஸ் பிசினஸை பத்தி தெரிஞ்ச ஒரு ஆப் டெவலப் பண்ணி இருப்பாங்க. அதுக்கு ஒரு டெக்னாலஜி சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்க 100 lorry ஓட்டுறீங்க அப்படின்னா எவ்வளவு பெட்ரோல் போடுறீங்க, எவ்வளவு டீசல் போடுறீங்கன்னா நீங்க மானிட்டர் பண்ண முடியாது. அப்ப அதை மானிட்டர் பண்ற டெக்னாலஜி வந்து பிசினஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கிறது தான் இந்த ஸ்டார்ட் அப்போட நோக்கமே. ஸ்டார்ட் அப் டீம் நான் இங்க ஏன் உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன் அப்படின்னா, அசோசியேஷன் ஒரு lorry ஓனர்ஸ்க்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும், அதை சொல்யூஷன் கொடுக்குற நிறைய கம்பெனி இந்த பக்கம் இருப்பாங்க. அவங்களையும் உங்களையும் இணைக்கிறதுக்காக ஒரு நோக்கமாகவும், இன்னொன்று அந்த வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்டிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா விஆர்ஆர் லாஜிஸ்டிக்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க 1976ல பிஸ்னஸ் வந்தாலும் 1986ல தான் வந்து கம்பெனியாவே ரெஜிஸ்டர் பண்ணாங்க.
ரெஜிஸ்டர் பண்ணி 25 வருஷத்துல, அதாவது 2012 அந்த கம்பெனி கிட்ட வந்து 3000 வெஹிக்கல் இருந்தது. ஆனா இப்போ அவங்கள்ட்ட வந்து 6000 வெஹிக்கல் இருக்கு. எப்படி ஒரு 8 வருஷத்துல வந்து டபுள் மடங்கு அதிகமானது. காரணம் என்னன்னா, 2012 அவங்க கம்பெனில 175 கோடி, 2012 175 கோடி ஃபண்ட் வாங்கினாங்க. பேங்க்ல இருந்து வாங்க கிடையாது, வெஞ்சர் கேபிட்டல் இருந்து வாங்க. நான் சொன்ன கான்செப்ட் தான். 100% ஷேர் இருக்கு, 25% உனக்கு கொடுக்குறேன், எனக்கு 175 ரூபா கோடி தான் கொடு, சரிங்களா? ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்க 175 ரூபா கோடியா கொடுத்ததை நான் திருப்பி வந்து உங்களுக்கு வந்து ஒரு 200 300 கோடியாவோ 250 கோடியாவோ என்னால் கொடுக்க முடியும்னு சொல்லி வாங்குறது தான் இந்த வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட். அப்படி வாங்கினாலதான் இப்போ அவங்க 6000 கோடி இருக்காங்க. இந்த மீன் வயல்ல வந்து அவங்க ஷேர் மார்க்கெட்ல வந்து என்டர் ஆனாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போது ஷேர் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபா ஒரு ஷேரோட விலை. இப்போ அது வந்து 750 ரூபா. ஒரு நார்த் இந்தியால நிறைய லாஜிஸ்டிக் கம்பெனி, சின்ன சின்ன MSME company எல்லாமே இந்த ஷேர் மார்க்கெட்ல என்டர் ஆகிறாங்க. காரணம் என்னன்னா, உங்க ஷேர் வந்து இன்னைக்கு 25 ரூபா இருக்கு, ஒரு 5 வருஷம் கழிச்சு உங்க பிசினஸை பொறுத்து அது 100 ரூபாய் ஆகுதுன்னா அந்த 100 ரூபான்றது நீங்க லோனே வாங்க தேவையில்ல, மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்க முடியும். அந்த ஐபிஓலாம் இப்ப நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்ககிட்ட ப்ரொமோட் பண்றதுக்காக தான் இந்த கவர்மெண்ட் இருக்கு. நீங்க நாளைக்கு ஷேர் மார்க்கெட்ல என்டர் ஆகுறீங்க அப்படின்னா 30%, அதாவது சாரி 50% அமௌண்ட்டை கவர்மெண்டே கொடுக்கு, சப்சிடி கொடுக்குறது. அந்த ஒரு ஷேர் மார்க்கெட்ல என்டர் ஆனா ஒரு 50 லட்ச ரூபா கிட்ட ஆகும். அந்த 50 லட்ச ரூபா 25 லட்ச ரூபா அப் டு 30 லட்ச ரூபா வரைக்கும் கவர்மெண்டே கொடுத்துரும். நீங்க என்டர் ஆனதுக்கு அப்புறமேட்டு உங்க ஷேர் வேல்யூ அப்படியே படிப்படியா இன்க்ரீஸ் ஆகும். இப்படிதான் விஆர் லாஜிஸ்டிக் வந்து அவங்களுடைய மார்க்கெட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னாங்க, சரிங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா இங்க நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் உருவாயிட்டு இருக்காங்க. இப்ப சார் சொன்ன மாதிரி வந்து 1-2 லாரிஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்னா சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போ வந்து அதுக்காக நிறைய கிரியேட் பண்ணாங்க. அது ஒண்ணுதான் அக்ரிகேட்டர் பிசினஸ் அசோசியேஷன் மூலியமா ஒரு ஆப் டெவலப் பண்றதா சொல்லியிருக்காங்க. அக்ரிகேட்டர் என்ன ஆர்டர் எங்க இருந்து வந்து புரோக்கரை கமிட் பண்றது, மிடில் மேன்ஸ் இல்லாம உங்க ஃபிளீட்டை நீங்களே வந்து யார் கொடுக்க போறீங்க எல்லாத்தையும் ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு ஜிஎஸ்டி காம்ப்ளைன்சஸ் எல்லாத்துக்குமே நீங்க பெனிஃபிட் எடுக்க முடியும். அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து ட்ரக் டாக்ஸின்னு ஒருத்தவங்களை கூட்டு வந்திருக்கேன். அது இல்லாம எஃப்ஆர்8 ஃப்ரீட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு, FR8.com. அவங்க இன்னைக்கு வரதா இருந்துச்சு, பட் வர முடியல. அவங்க நான் பர்சனலா கனெக்ட் பண்றேன் சார் சென்னையில. அவங்களும் வந்து ஒரு டெக்னாலஜி வச்சிருக்காங்க, அக்ரிகேட்டட் பிசினஸ் தான். அவங்க எல்லா ட்ரக் ஓனர்ஸோடைய கான் எல்லாமே அதில் இருப்பாங்க. இப்போ நான் கஸ்டமர் இருக்கேன், எனக்கு ஒரு லோடு அங்கே போகணும் அப்படின்னா அதில் புக் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு அந்த ஆர்டர் விழுந்துரும், அதை நான் எடுத்துட்டு போயிடுவேன், சரிங்களா? அவங்க அந்த கம்பெனி கூட ரீசெண்டாக 25 கோடி தான் வாங்கினாங்க. நான் சொன்ன இந்த வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட் மூலியமா. இந்த வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட் வாங்கணும் அப்படின்னா நீங்க ஒரு நல்ல பிசினஸ் பண்றீங்க, சார் சொன்ன மாதிரி அது ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வரதுக்கு ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாரு பாத்தீங்களா. ஒரு இது இருக்கு, நான் தட்டினா 7 டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன நடக்குதுன்றது எனக்கு தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி டெக்னாலஜி வச்சு அவரால் ஒரு 200 வண்டியை மேனேஜ் பண்ண முடியுது அப்படின்னா அவர்கிட்ட இன்னொரு 100 கோடி தான் கொடுத்தா அப்படின்னா அவரால் அடுத்த ஒரு 300 கோடி 300 வண்டி வாங்க முடியும் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ் கிடைச்சதுன்னா அந்த ஃபண்டு கிடைக்கும்.
அந்த ஃபண்டு வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம். எங்ககிட்டயே ஒரு ஃபண்டு இருக்கு, TNIFMCன்பாங்க. அது வந்து ஒரு 100 கோடி ரூபா ஃபண்டு, அதுலயுமே வாங்குறாங்க. இப்போ ஆக்சிஜன் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு கம்பெனி இருக்காங்க. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி 25 கோடி ரூபா கவர்மெண்ட்ல இருந்து வாங்கியிருக்காங்க. இது எதுவுமே லோன் கிடையாதுங்க சார். இது எல்லாமே வந்து ஈக்விட்டி ஃபண்டிங் பாங்க, வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட். இந்த வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட் இந்த இண்டஸ்ட்ரியில நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நார்த் இந்தியால நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டா பாத்தீங்கன்னா நல்லா வாங்கிட்டு இருக்க கம்பெனி வந்து Blue Dart, Delhivery, TVS supply chain solutions, இவங்க எல்லாருமே இந்த ஃபண்ட்ஸ் வாங்கி தான் அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. நம்ம இன்னமும் அந்த லோன் இந்த கான்செப்ட்ல இருக்கிறோம். அதை தாண்டி நீங்க எல்லாம் ஒன்னா சேர்றீங்க, ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னா அதை ஃபண்ட் வாங்கி கொடுக்கறது எங்க ரோல். அது ஒண்ணு. முக்கியமான ஸ்டார்ட் அப் என்ன வந்து சின்ன லெவல்ல உருவாக்குற ஸ்டார்ட் அப்ஸை வந்து டெவலப் பண்றதுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜிங் செக்டார் சீட் பண்றது 1000 கோடி ரூபாய் ஃபண்டு. இது எல்லாமே வந்து வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட். இந்த ஃபண்டை உங்களுக்கு கொண்டு சொல்லணும், இதை உங்கள்கிட்ட வந்து சொல்றதுக்காக தான் நான் இங்க இன்னைக்கு வந்திருக்கேன். என்ன சொல்றது, அந்த VRL logistic 3000ல இருந்து 6000 வந்திருக்க ரீசனே வந்து அவங்க 175 கோடி ரூபாய் வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட் 2012 வாங்கினது தான். அவங்களுக்கு வாங்குறதுக்கான ரீசன் வந்து அவங்களால ஒரு 3000 வெஹிக்கிளை வந்து அந்த டைம்ல மேனேஜ் பண்ண முடியுது. But it takes 30 years அவங்களுக்கு முடிஞ்சது. அடுத்த ஒரு 8 வருஷத்துல வந்து அது 6000 மாத்துனாங்க. காரணம் சிஸ்டமேட்டிக்கா கொண்டு போனனால அவங்களுக்கு அந்த ஃபண்டு கிடைச்சது. ஏன்னா எங்கேயுமே 175 கோடி தான் கொடுக்க மாட்டாங்க, எத்தனை வெஹிக்கிள் வச்சிருந்தாலுமே. 2012 175 கோடினா இப்போ அது 300 கோடி ரூபா. ஏன்னா ஆனா அந்த கம்பெனி அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி வந்து ஒரு வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட், அவங்களுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 10,000 கோடி. அவங்ககிட்ட 10,000 கோடி இருக்கும். அதுல இருந்து ஒரு சதவீதத்தை இந்த லாஜிஸ்டிக்ஸ் பிசினஸ் கூட என்டர் பண்ணாங்க. அதனால இப்ப VRL logistic வந்து ரொம்ப பெரிய லெவல்ல இருக்காங்க. அப்ப நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இங்க இருக்க பிசினஸ் பெரிய பெரிய பிசினஸ்லாம் இருக்காங்க, அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா அந்த வெஞ்சர் கேபிட்டல்ஸ்லாம் இங்க கூட்டு வரோம் சார். அவங்க கூடயும் உங்க கூட பர்சனலா மீட்டப் பண்ண வைக்கிறேன், அல்லது இண்டிவிஜுவலா நீங்க மீட் பண்ணணும்னு நினைச்சா அவங்க கூடயும் நான் கனெக்ட் பண்றேன். அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, நீங்க என்ன வச்சிருக்கீங்கன்னு பார்த்துட்டு டெஃபினெட்லி அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். கவர்மெண்ட்டும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இல்ல உங்களுக்கு அக்ரிகேட்டர் வேணும்னா நான் அக்ரிகேட்டர் ஸ்டார்ட் அப்பையும் இந்த சங்கத்தோட கனெக்ட் பண்றேன். உங்களுக்கு எது ப்ராப்ளமா இருக்கும், ஃபைலிங்ல ப்ராப்ளமா இருக்கா, உங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ்க்கு ஒரு ஸ்டார்ட் அப் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் டெவலப் பண்ணிருக்காங்க. உங்க diesel truck driver maintenance எல்லாமே ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. ட்ரக் பண்றவங்களுக்கு மட்டும்தான் ஒரு பிளாட்ஃபார்ம்ன்ற மாதிரி தான் இருக்கு அப்படின்னா நான் அவங்க கூட கனெக்ட் பண்றேன். அதுதான் எங்க ஒரு இந்த கவர்மெண்டோட ரோலே வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்க விஷயத்தை எல்லாத்தையுமே ஒரு டெக் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயோ கர்நாடகாலையோ ஆந்திராலயோ ஹரியானாலயோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் கூட்டு வந்து உங்களை கனெக்ட் பண்றது தான் எங்களோட மெயின் ரோல். நான் வந்து வினோத் ராஜேந்திரன், இந்த சப்ளை செயின் லாஜிஸ்டிக்கு தமிழ்நாடுக்கான ஹெட் நான் தான். சரிங்களா? உங்களை மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் TVS supply chains கூட பேசிட்டு இருக்கேன், சென்சிங் சொல்யூஷன்ஸ் கூட பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்க வந்து டெக்னாலஜி அடாப்ட் பண்ணணும்னு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நீங்க டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிட்டாவே உங்களுக்கான வேலைகள் மிக மிக ரொம்ப குறைஞ்சிரும். உட்கார்ந்த இடத்துல இருந்தே உங்களால ஒரு 10 வண்டி வச்சிருக்கீங்கன்னா 10 கம்பெனி உங்களால ஆப்ரேட் பண்ண முடியும். சரிங்களா? இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சப்ளை செயின் லாஜிஸ்டிக்ஸ்ல மட்டும் ஒரு 120 ஸ்டார்ட் அப்ஸ் இருக்காங்க சார். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் இருக்காங்க, பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்போர்ட்டுக்குலாம் அனுப்புறாங்க அப்படின்னா இங்கே நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னு தெரியல. எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா இங்கே அனுப்புனது வந்து அங்கே போகிற வரைக்கும் எல்லாத்தையும் ஒரு சின்ன ஆப்பில் வந்து மொபைல்லேயே நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப் தான் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க மதுரை பேஸ்டு கம்பெனி. அது மாதிரி நிறைய பேர் எங்கள்கிட்ட கனெக்ட்ல இருக்காங்க. எங்க நோக்கம் அதை உங்க ஒரு டெக்னாலஜியை உங்க ஃபீல்டில் கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன் சார். சரிங்களா? எங்க ஸ்டார்ட் அப் டிஎன் ஆஃபீஸ் வந்து தமிழ்நாட்டில் 10 இடத்துல இருக்கு. சேலத்துலயும் இருக்கு, ஒசூர்லயும் இருக்கு, ஈரோட்லயும் இருக்கு. நான் மதுரை ரீஜன், நான் இதோட ஹெட்னால நான் அங்கேருந்து வந்திருக்கேன். சரிங்களா? அவங்க டீமும் இங்க வந்திருக்காங்க. உங்களுக்கு ஃபண்டு தான் எனக்கு இங்க வந்து ஃபண்டு தான் ப்ராப்ளம் அப்படின்னா எங்களால் விசி ஃபண்ட்ஸ் இங்க கொண்டு வர முடியும். உங்களுக்கு டெக்னாலஜி தான் ப்ராப்ளம் அப்படின்னா எங்களால் எல்லா வகையான டெக்னாலஜியும் இங்க கொண்டு வந்து உங்களால் இறக்க முடியும். இப்போ நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ட்ரக் சுவிதா அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியோட ரெவன்யூ மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 350 கோடி ரூபா இந்த ஒரு வருஷத்துல மட்டும். வெறும் பிளாட்ஃபார்ம் தான் வச்சிருக்காங்க, அக்ரிகேட்டர் பிளாட்ஃபார்ம். அப்போ ஒண்ணு நீங்களே அந்த அக்ரிகேட்டர் பிளாட்ஃபார்மை உருவாக்கலாம், உங்களுக்குள்ள நீங்களே சேர்ந்து. அதுக்கான சப்போர்ட்டும் நாங்க பண்றோம். நீங்களே கிரியேட் பண்றீங்க அப்படின்னா. இல்ல நீங்க வந்து இந்த ஆபரேஷன் மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு சங்கம் மூலியமா ஒரு ஆப் டெவலப் பண்ண போறீங்க அப்படின்னா அதற்கான டீமையும் எங்களால கனெக்ட் பண்ண முடியும். அதுக்கான பர்சன்ஸும் இருக்காங்க. ஏன்னா நீங்க ஒரு புதுசா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு ஏதாவது டெக்னாலஜி பர்சன் அப்ரோச் பண்றதுக்கு ஆல்ரெடி அதை டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க கூட நீங்க ஜாயின் பண்ணி it's was supported by the Namakkal lorry association. அது ஒரு வித்தியாசமான விங்கா போகும். சரி, சுருக்கமா சொன்னா டெக்கை உங்க கூட நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். சரிங்களா? டெக்னாலஜி உங்க கூட வந்துச்சுன்னா உங்களோட செலவு குறையும், உங்க நேரம் குறையும், மேன் பவர் அதிகமாக நீங்க போட தேவையில்ல. இந்த ஜிஎஸ்டி நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். இந்த ஃபைலிங்ஸ்ல வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு டோட்டலாவே இருக்காது. இப்போ வந்து பெரிய பெரிய சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்கா ஃபைல் பண்ண ஆரம்பிச்ச காரணம் வந்து ஜோகோ புக்ஸ் எல்லாம் வந்ததுனால. ஜோகோ புக்ஸ் இங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஒரு பொருள் உள்ள வருது வெளியே போகுதுன்னா எல்லாத்தையுமே ஆட்டோமேட் பண்ணி அந்த மந்த் எண்டில் அவங்க எவ்வளவு ஜிஎஸ்டி பண்ணணும் எல்லாத்தையுமே வந்து ஒரு சின்ன மெசேஜ் வாட்ஸ்அப்லேயே வந்துடும், ஒரு ஆப்லேயே வந்துடும். அந்த அளவுக்கு அவங்க சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. அப்போ உங்க ஃபீல்டுலேயும் நம்ம அதெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்க role sir. And also sir சொன்னமா ஆல்ரெடி ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் தான் எடுத்துக்க போகிறோம். ஆல்ரெடி நான் பேசிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இன்னைக்கு ட்ரக் டாக்ஸின்னு ஒருத்தங்களையும் கூட்டு வந்திருக்கோம். அவங்க கோயம்புத்தூர்ல சின்ன லெவலில் அக்ரிகேட் லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் உங்க கூட பேசுவாங்க அவங்க என்ன பண்றாங்கன்ட்டு. அது இல்லாம சில ஸ்டார்ட் அப்ஸை நான் பர்சனலா சங்கத்தோட கனெக்ட் பண்றேன் சார். முக்கியமா வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட்ஸை கனெக்ட் பண்றேன். இங்க பணம்
வெஞ்சர் கேபிட்டல் மினிமம் என்ன ரேஞ்ச் வரலும் கொடுக்குறீங்க? மினிமம் நான் கேட்குறது ஒரு 5 ட்ரக் 10 ட்ரக்குக்கு ஏதாவது வெஞ்சர் கேபிட்டல் ஏதாவது பண்ண முடியுமா? இல்லை ஒரு 50 ட்ரக் 100 ட்ரக் இருக்கணுமா? என்ன சைஸ் ஆஃப் இதுக்கு மினிமம்? ஏன்னா வெஞ்சர் கேபிட்டல் வரவங்க பூராமே என்னன்னா ஒரு லெவல் ஆஃப் பிசினஸ் தான் கொடுப்பாங்க.
சார் வெஞ்சர் கேபிட்டல் எதை நம்பி வருவாங்க?
மினிமம் டர்ன் ஓவர் என்ன மாதிரி இருந்து?
நம்ம அதான் சார், முதல்ல எதை நம்பி வராங்கன்னு நான் சொல்லிடுறேன் சார். வெஞ்சர் கேபிட்டல் மொதல் விஷயம் வந்து என்னன்னா, ட்ரக்ஸை தாண்டி அங்க இருக்க அந்த டீம், அந்த பீப்புள் முதல்ல அந்த மனுஷனை நம்புவாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரர்ட்ட கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கறதுக்கு அந்த மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மைண்ட் இருக்கான்னு முதல்ல பார்ப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 10 ட்ரக் வச்சிருக்கீங்களா, அது 5 ட்ரக்கா கூட இருக்கட்டும், சரிங்களா? அந்த 5 ட்ரக்கை 50 ட்ரக்கா மாத்துறதுக்கான பவரும் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு வச்சிருப்பீங்களா, அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கான்னு பார்ப்போம். ஒரு உதாரணம் சொல்றேன். குவி அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. இப்ப எல்லாருமே இந்த ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்களும் கோடிங் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து முத முத தமிழ்ல வந்து கோடிங் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கம்பெனி வந்து ரிசீவ் பண்ண மொத வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்ட் வெறும் 5000 ரூபாய் சார். அந்த 5000 ரூபாய்க்கு அவங்க திருப்பி கொடுத்தப்பனா 4 கோடி, 5000 ரூபாய் வாங்கினதுக்கு 4 கோடி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரெவன்யூ அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. காரணம் என்ன, அந்த பீப்புளை நம்புனாங்க, அவ்வளவுதான். இப்ப நீங்க இருக்க ஃபீல்டுல அப்படின்னு ஒரு 20 ட்ரக் வச்சிருக்காங்க, ஒரு 15 ட்ரக் வச்சிருக்காங்க. அந்த 15 ட்ரக்கை வந்து, ஆனா ஓன் ட்ரக் 15, ஆனா சுத்தி உங்களோட நெட்ஒர்க்ல நிறைய கனெக்ட் இருக்கும் பார்த்திருக்கீங்களா? அப்ப ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி என்னால இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். எனக்கு இவ்வளவு ஃபண்ட் இப்ப கொடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துல இந்த 25ன்றதை நான் 70 மாத்திடுவேன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ஓகே, உட்காந்து பேசலாம்னு பேசினாங்க அப்படின்னா டெஃபினெட்லா ஃபண்டு வரும் சார். ஃபண்டு பாத்தீங்கன்னா மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு 7 கோடி ரூபாயில இருந்தே ஆரம்பிக்கும். இப்ப நாங்களே கொடுக்குறோம். எங்க இதுல பாத்தீங்கன்னா 4 கோடி ரூபா வரைக்குமே எங்க இதுல ஃபண்டிங் இருக்கு. TNIFMC, Tamil Nadu infrastructure fund management corporation. ஒரு தமிழக அரசே ஒரு கம்பெனி நல்லா இருக்கணுன்றக்கா லோனா இல்லாம ஈக்விட்டி வெஞ்சர் கேபிட்டல்ல ஃபண்ட் கொடுக்கறது வந்து TNIFMCன்பாங்க. அது இல்லாம பிரைவேட் விசிஸ்மே நம்ம கூப்பிடுறோம். பிரைவேட் வந்து 7 கோடியில வந்து 25 கோடி கொடுப்பாங்க. இப்போ ஆக்சிஜன் எக்ஸ்பிரஸ்னு ஒரு கம்பெனி, அவங்க ஒரு வகையில ஒரு அக்ரிகேட்டர் தான். அவங்க வந்து 25 கோடி ரூபா இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் சொன்ன கவர்மெண்ட்ல இருந்தே வாங்கியிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட்டும் பிரைவேட்டும் சேர்த்து அதை கொடுத்துருக்காங்க 25 கோடி ரூபா. அப்போ 25 ரூபா கோடி வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க நெக்ஸ்ட் லெவல்ல அதை எப்படி 50 கோடியா மாத்துறது? எனக்கு நமக்கு ப்ராப்ளமே வந்து நம்ம ரொட்டேஷன்ல நிறைய மணியை கொடுத்ததும் நமக்கு அந்த ஆன் டைமுக்கு மணி தேவைப்படுது. அப்போ வந்து லோனா போனா நம்ம மாசம் மாசம் ஒரு பெரிய அமௌண்ட்டா கொடுக்கணும். இந்த இதுல நீங்க மாசம் மாசம் கட்ட தேவையில்ல. ஒரு 5 வருஷம் அந்த 25 கோடி நீங்க 100 கோடி ஆக்கிட்டீங்க. அப்போ உங்களுக்கு 25 கோடி தான் ஒரு வேல்யூ இருக்கும் இல்லையா? அப்போ 100 கோடிக்கு ஒரு வேல்யூ இருக்கும் இல்லையா? அந்த பணத்தை திருப்பி கட்டணும். இதுதான் இந்த இதோட ப்ராசஸ் சார். சரிங்களா? இதெல்லாம் இங்க இருக்குன்னு உங்களுக்கு சொல்றதுக்காக தான் நான் முதல் விஷயமா இங்க வந்திருக்கேன். ஏன்னா ஒரு அஜெண்டா மாதிரி நம்ம என்ன கிரியேட் பண்ணல. ஏன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, ஏன்னா ஜிஎஸ்டி ரிலேட்டடா எனக்கு என்ன ப்ராப்ளம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. இது இல்லாம வேற என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு நான் இனிமேட்டு உங்க கூட சேரும்போது தான் தெரியும். மாசம் மாசம் இங்க நீங்க வரணும்னு அவசியம் இல்லை. ஆன்லைன்லயே கூட நான் உங்க கூட மீட்டப்லாம் கனெக்ட் பண்றேன். நீங்க செல்லுலேயே வச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் வாரத்துக்கு ஒரு நாள் மாசத்துக்கு ஒரு நாள் அவங்க கூட பேச விடுறேன். அவங்க என்ன பண்றாங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவைன்னா அவங்களை பயன்படுத்திக்கலாம். இல்ல அவங்களுக்கு உங்களால என்ன சப்போர்ட் பண்ணுமே அவங்க உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இல்ல கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல யாரையா பேசணும் அப்படின்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஏன்னா எங்களோட நீங்க தான் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கூட ரொம்ப அதிகமான பழக்கங்கள் வச்சிருக்கவங்க. அதனால இந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கிறது தான் உங்களுக்கு அதிகமாக தெரியாது சார். அதை நான் கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா?
சார் ட்ரக் டாக்ஸி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போது அசோசியேஷன் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ஆல்ரெடி நாங்கள் க்ரியேட் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கோம்.
Okay sir.
So இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 25,000 30,000 ட்ரக்ஸை வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்து இருக்கிற லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம அசோசியேஷன் மூலியமாக பண்ணுறோம்.
ஓகே
ஆல்ரெடி அதுக்கான சாஃப்ட்வேர்லாம் நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம்.
good
இதில் வந்து கவர்மெண்ட்டோ இல்லை நம்மளோட MSMEல எந்த லெவலில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்?
சார். இப்போ இந்த இது வந்து சங்கத்து மூலியமா ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்க இல்லையா சார்?
இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் இல்லை. இது பிளாட்ஃபார்ம் வந்து ப்ரைவேட் பிளாட்ஃபார்ம், நாம் வந்து ஒரு சாஃப்ட்வேர் வாங்கினதான். இது எப்படி நம்ம கொண்டுட்டு போக முடியும்? இது வந்து சொசைட்டிக்கு உங்களால் ஒரு ஆக்டில் இருக்கிற ஒரு சங்கத்துக்கு உங்களால் கொண்டு வர முடியுமா? இல்லை ப்ரைவேட்டுக்கு தான்?
இல்லை சார், ப்ரைவேட்ல நீங்க அதை ஏதாவது கொண்டு வர முடியுது அப்படின்னா டெஃபினட்டா, ஏன்னா இது வந்து ஷேர்ல பணம் வாங்குறது. இதுவே வந்து நீங்க சொசைட்டில வாங்கணும் அப்படின்னா அந்த MSME department, இது வந்து கிளஸ்டர் மாதிரி சொல்லுவாங்க. எப்படி வந்து ஒரு MSME
இல்லை, அவர் கேட்குறது MSMEல ரெஜிஸ்டர் பண்ணி நான் வாங்கினா எனக்கு ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா, வேற என்ன மாதிரி சப்போர்ட் அதில் இருக்குன்னு கேட்குறேன்.
இது கிளஸ்டரில் தான். என்ன உங்களால் கவர்மெண்டால் பண்ண முடியும்னு இருக்காங்க பேசிக்.
பிரைவேட் லிமிடெட்ல தான் பண்ணணுமா?
எஸ் சார், இருக்கு சார். ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று வந்து இந்த ஆப்பை நீங்க வந்து இப்போ நீங்க எல்லாம் கிளஸ்டரா ஜாயின் பண்ணி உருவாக்கியிருக்கீங்கன்னா கிளஸ்டர் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு MSMEல.
இது ஆல்ரெடி டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு சங்கங்க. இது வந்து not service செக்டரோ எதுவும் கிடையாது.
இல்ல, அதே தான் கிளஸ்டர்னு சொல்ல வரும்.
இது கிளஸ்டர் தான், இது சர்வீஸ் cluster.
அதுதான் சொல்கிறேன், இது ஆல்மோஸ்ட் கிளஸ்டர் தான்.
அதே தான் கிளஸ்டர் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு. நான் இங்க நாமக்கல் மாவட்ட தொழில் மையத்தை கான்டாக்ட் இருக்குங்களா, அவங்க ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் MSME DI ஒருத்தவங்க இருக்காங்க. நான் சென்ட்ரல் MSME DI connect பண்றேன். அவங்க தான் கிளஸ்டர் ஃபண்டை ரிலீஸ் பண்றவங்க. நீங்க கிளஸ்டரா சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்க, அந்த விஷயம் தான் அந்த ஆப். அதுக்கு ஃபண்டு வேணும் அப்படின்னா அவங்க அந்த இதுல ஃபண்டு வாங்க முடியும். எங்க இதுல ஃபண்டு வேணும் அப்படின்னா ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க, இல்ல உங்களுடைய ஒரு
Which one is the best?
இல்லை, பிஸ்னஸ் மாடல் தானே.
கிளஸ்டரா பிரைவேட் லிமிடெடா?
சார்
நீங்களும் கிளஸ்டர் தான் பெஸ்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, அவங்க பிரைவேட் லிமிடெட் பண்ணிட்டாங்க.
இந்த ஆப் நீங்க உங்க இதுல டெவலப் பண்றீங்க அப்படின்னா கிளஸ்டர் ஃபண்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து நான் இதுல இருக்கின்றதாங்க ஏன் இதை தான் சொல்லணும்லாம் கிடையாது. எதுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டோ அதான் நான் சொல்ல முடியும்.
அதை correct.
Cluster fund benefit sir. ஏன்னா
ஸோ சென்ட்ரல் கவர்மெண்டோட இதில் போய்ட்டு கரெக்டு.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கிளஸ்டர் ஃபண்ட் இருக்கும். கிளஸ்டர்னா வந்து ரொம்ப பெரிய ஃபண்ட் அது. உங்களுக்கு இடமும் சில இடத்துலலாம் கொடுக்குறாங்க. கிளஸ்டர்ல இடம் கொடுத்து பண்றது வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு சர்வீஸ் செக்டர்ஸ் இருக்கிறதுனால வந்து இதை டெவலப் பண்றதுக்கு டெஃபினெட்லி தேவையில்லை அரேஞ்ச்.
இல்லை, நாங்களும் வந்து இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து ஏதாவது சிப்காட்லேயே ஏதாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா இந்த ட்ரக்குக்கான ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் நம்ம அசோசியேஷனில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து எங்கள் பிராண்ட்லேயே கொண்டு வரதுக்கான முயற்சி அதில் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
Super sir.
So அப்போ கவர்மெண்ட் ஏதாவது ஒரு இடம் ஒதுக்குறாங்கன்னா இங்கே இருக்க மெம்பர்ஸ் வந்து அதுக்கு தான் நான் கேட்க வரேங்க.
கிளஸ்டர்ல இடம் ஒதுக்குவாங்க சார். கிளஸ்டர்ல வந்து நீங்க ஒரு இடம் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு நோட்டீஸ் விடுவாங்க, யாருமே எந்த அப்ஜெக்ஷன் கொடுக்கல அப்படின்னு. நோ அப்ஜெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா தென் வந்து அதை கிளஸ்டர் கீழே கொண்டு வந்துட்டு இப்போ மடிசியா, சிடிசியா, கொடிசியாலாம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு வகை கிளஸ்டர் தான். MSME சேர்ந்து ஒரு கிளஸ்டரா உருவாக்குனாங்க. அந்த கொடிசியான்ற கோயம்புத்தூர் கொடிசியான்ற இடத்துக்கு கவர்மெண்ட் கொடுத்துச்சு. ஒரு 99 இயர்ஸ் லீஸுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க அதை டெவலப் பண்ணி MSMEஸ்க்கான சப்போர்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க. சேம் கான்செப்ட் நீங்க டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில கிளஸ்டர் கொண்டு வரலாம். நான் வேணா நார்த் இந்தியால வேற யாராவது கிளஸ்டர் டிரான்ஸ்போர்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு உங்களுக்கு லீடு கொடுக்குறேன். அதே பெனிஃபிட் அதே இதை நீங்க போய் பார்த்துட்டு வந்துட்டு கூட இதே மாதிரி கிரியேட் பண்ணலாம்.
அந்த கிளஸ்டரான அதுவும் பிரைவேட்
இல்ல, கிளஸ்டர் பிரைவேட் லிமிடெட் இப்போ தேவையில்லை சார்.
ரெஜிஸ்டர் பண்றாங்க.
அது வந்து நான்
சொசைட்டி ஆக்ட்ல பண்ணாது.
சொசைட்டி ஆக்டே பண்ணலாம்.
ப்ராஃபிட்ல தான் வரும். நீங்க சொசைட்டியை நான் ப்ராஃபிட்ல தான் வச்சிருப்பீங்க. நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இதே கான்செப்டை நீங்க 20,000 ட்ரக்கை நீங்க இதுல பண்றது வந்து உங்க சங்கத்துக்குள்ளே பண்ணும்போது எந்த அளவுக்கு கமர்ஷியலா இது பெனிஃபிட் ஆகும் தெரியாது. அதே இதை ஒரு பிரைவேட் லிமிடெடா ரெஜிஸ்டர் பண்ணி ஃபண்ட் வாங்கி பண்றீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியால இருக்க ஒரு 2 lakhs 3 lakhs trucks ஒரே பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வரலாம். இது ஒரு கமர்ஷியலா வயபிள் ஆகும். ஒரு 10 பேர் டீமை மட்டுமே போட்டுட்டு அதை வந்து என்ன சொல்றது, நான் சொல்ற மாதிரி இந்த ட்ரக் சுவிதான்ற கான்செப்ட் அதே தான். ட்ரக் சுவிதா இப்போ தமிழ்நாட்டில் இருக்காங்க, இப்போ ட்ரக் டாக்ஸி இருக்காங்க, அவங்க கான்செப்ட்லாம் தான். அதில் பண்ணும்போது இன்னைக்கு நீங்க ஒரு ரூபாய் இதுல சம்பாதிக்க முடியும் கமர்ஷியல் சங்கத்து மூலியமா பண்றத. இந்த கான்செப்ட்ல வந்தீங்கன்னா இதை வந்து 100 ரூபாய் சம்பாதிக்க முடியும். சரிங்களா? இதுவே ஒரு தனி இந்த அசோசியேஷன் வந்து ஒரு அக்ரிகேட்டர் பிளாட்ஃபார்ம் உருவாக்கி அதுல இருந்து 100 கோடியா சம்பாதிக்கிறாங்கன்றது ஒரு பேரா இருக்கும். இல்ல இதுல அசோசியேஷனே ஒரு இதை கிரியேட் பண்ணி அவங்களுக்குள்ள மட்டும் பண்ணிட்டு 1 கோடி சம்பாதிக்கிறாங்கன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. கமர்ஷியலா வயபிளா இருக்க எல்லா எதுவும் அது மட்டும் தான் சார் ஃபியூச்சர்ல பெருசா போயிருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா இப்போ வந்து எஃபிஓஸ்லாம் இருக்காங்க, எஃபிஓஸ்லாம் சேர்ந்து பண்றாங்க அப்படின்னா அதை தாண்டி அதை இன்னொருத்தங்களுக்கு விற்கும் போது தானே வருமானம் வருது. அந்த கான்செப்ட் தான் இது. கமர்ஷியலா பண்ணணும் சார். அப்படின்னா தான் வந்து சஸ்டைனபிலிட்டின்பாங்க. ஒரு நாம இருந்தாலும் இல்லைன்னா அந்த பிசினஸ் ரன் ஆகுது இல்லையா, அதே மாதிரி தான். அது காரணம் வந்து அந்த பணம் வந்துகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் அதான். அப்போ வந்து ரெண்டு கான்செப்ட்லையும் பண்ணுங்க, இடத்த வாங்கிட்டு பண்ணுங்க, இல்லை பிரைவேட் லிமிடெட் ரெண்டு இடத்துலையும் கூட நீங்க போய்க்கலாம் சார். அது ஒண்ணு. உங்க ட்ரக் வந்து நாளைக்கு விசி ஃபண்ட் வேணுன்றவங்க டெஃபினெட்லி என்னை அப்ரோச் பண்ணுங்க சார். உங்களுக்கு டெக்னாலஜி நான் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன்.
இது எதுக்கு சொல்றேன்னா டெக்னாலஜிக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இல்லைங்க. அதுதான் அழகா அவர் சொன்னார், நிறைய இருக்கு, நாங்கள் கொண்டு வரோம். நிறைய அழகா பேசினார். Really we are appreciating sir.
Thank you sir.
நீங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுறீங்க. எங்களுக்கு என்னன்னா நாங்களாம் கொஞ்சம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கிராமப்புறத்து பாணியில பிறந்த இந்த மக்கள் மாதிரிங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்க டைம் எடுப்போம்.
சரி,
கொஞ்சம் வாழ மாட்ட மாதிரி தான் நாங்கள் கொஞ்சம் நின்று நிதானமாக தான் துளிர் விட்டு எறிவோம். ஆனால் டைம் எடுத்துப்போம், கேட்போம் உங்களை. நாங்கள் ரெண்டு பாயிண்ட் எனக்கு இந்த MSMEல சொல்லணும்னு நினைச்சேன் நான்.
இல்லை சார், நீ என்னோட அப்படிதான்.
அது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க MSMEல? Very few. பாருங்களேன்.
எஸ்எம்ல லோன் போட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லாருமே அவங்களே பதிவு பண்ணிடுறாங்க.
அது அவனுக்காக
நாங்க டைரக்டா பண்ணலைங்க. உண்மை அதுதாங்க. இல்ல, உண்மை அதுதாங்க. எங்களுக்கு MSME பத்தி தெரியல.
தெரியல.
எஸ்எம்ல லோன் போட்டவங்க அவங்களா பதிவு பண்ணாங்க.
லிமிடெட்ல போகும்போது எல்லாமே MSME கேட்கறாங்க.
அது கேட்கறாங்க உடனே.
இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா MSMEயோட அட்வான்டேஜஸ் கோவிட்ல ஆல்மோஸ்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. கவர்மெண்ட் வந்து ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணும் போதெல்லாம் MSME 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 வார்த்தை பயன்படுத்திட்டே இருந்தாங்க.
ஆமா ஆமா.
எல்பிஜி டெண்டர் அப்ப MSME கூட அட்வான்டேஜ் கிடைக்குது.
ஒண்ணு இன்னொன்னு தெரியுமா? ஒண்ணு இல்ல, இப்ப நீங்க BHL tender போய் போடுங்க, EMD கிடையாதுங்க MSME இருந்தா. லாட் ஆஃப் கவர்மெண்ட் கம்பெனில exemption if you are under registered MSME.
ஸோ எம்எஸ்எம்இனால பேங்க்ல உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் அடிஷ்னலாக போகலாம். அவர் சொன்ன மாதிரி நிறைய ஃபண்டிங் நமக்கு கிடைக்கும். டெக்னாலஜி ஒரு பக்கம், அதெல்லாம் வந்து their government taking that own interest steps. இதெல்லாமே இது இல்லாத ஒன்று இருக்குங்க. வாடகை நீங்கள் வாங்குறீங்கல்ல, செருப்பே எவ்வளோ பேர் நடக்கிறீங்க. நீங்கள் MSME டிரான்ஸ்போர்ட்டராக இருந்தால் சொல்லலாம், 45 நாளைக்கு மேலே ஒரு MSME டிரான்ஸ்போர்ட்டருக்கு பேமெண்ட்டை ஹோல்ட் பண்ணக்கூடாது. It is a law, it is a law, இது சட்டம். இப்போ எனக்கு ஒரு பேமெண்ட் கொடுக்குறான், 90 நாள் வச்சு கொடுக்குறான், 100 நாள், 120 நாள் அக்ரிமெண்ட்டே போடுறான். 60 நாள், 90 நாள், 75 நாள்னு நான் போடுறேன்னு சொல்லுவேன், நீ போடுப்பா, நீ என்ன வேணாலும், பட் நான் MSME ரெஜிஸ்டர்டு ஒன்று எனக்கு அக்ரிமெண்ட் சேஞ்ச் பண்ணுவேன். எனக்கு பேமெண்ட்டும் பெரிய பெரிய கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லி மாத்திருக்கேன். 60 நாள் பேமெண்ட்டு, 80 நாள், 90 நாள் பேமெண்ட் எல்லாம் நான் 45 நாள் வந்து வாங்கிட்டு இருக்கேன். இது one of the important information உங்களுக்கு. எம்எஸ்எம்இனால ஏதோ அவர் வராரு அருள நான் வந்து, ஆனால் இன்னைக்கு ரெண்டு விஷயம், ரெண்டு ஜாம்பவான்களை கூட்டிட்டு வந்து பேச விட்டுருக்கிறாரு. நீங்கள் எவ்வளோ கிரகிச்சுக்கிட்டீங்கன்னு தெரில. ஸ்லோவாக ஒரு அந்த ஸ்டெப்ஸ் இனிஷியேட்டிவ் கரெக்டுங்க. ஒரே மீட்டிங்ல உங்களாலே எடுக்க முடியாது. சும்மா நான் சொல்றதுக்காக சொல்ல, நான் பேசுறதா அவர் பேசுறது நீங்க எல்லாம் எடுத்துட்டு வெளில போயிட்டு இருந்து இப்படி வெளியில இந்த டர்ன் திரும்பி அந்த கார்லயே இல்லை டூ வீலர் நீங்க ஏறும்போது 90% இங்கே விட்டு போயிருப்பீங்க. ஏதோ 5% 10% வார்த்தை வாசனையில் ஒரு சொன்ன 1 2 மைண்ட் இருக்கும். அதையும் தாண்டி எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டா ஒன்று சொன்னாலும் அது மைண்ட்ல இருக்கும், மற்ற பூரா மறந்துடுவீங்க. இது உங்களுக்கு மட்டும் இந்த வியாதி இல்லை, எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. அதனால எல்லாருமே இதுல வந்து உட்பட்டவங்க தான். இருந்தாலும் இன்னைக்கு நீங்க வெளியே போகும்போது அவர் எடுத்துட்டு வந்த இந்த ரெண்டு ஸ்டெப்ஸ்ல இருந்து நகருங்க. MSME ரொம்ப அட்வான்டேஜஸ், எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஃபியூச்சர் வந்து நீங்க கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய ஸ்கீம்ஸ் நிறைய உங்களுக்கு த்ரூ MSME தான் கிடைக்கும். அதுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சார் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டே ஒரு 0.5% அந்த மாதிரிலாம் கம்மி இருக்குது சில இடங்கள்ல. சார் இந்த கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் எல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு rate of interest compare of others வந்து எம்எஸ்எம்இக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மி. ஸோ அதனால இந்த MSME நான் அந்த டைட்டில் எடுத்ததுனால சொன்னேன். சார் ரொம்ப அருமையான இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க. நிறைய ஃபண்ட் நாங்கள் விசி, அதாவது என்னன்னா MSME through வந்து வெண்டார் கேபிட்டல் பண்ணி கொடுக்குறோங்கிறது I am hearing first time. அதனால உங்க கார்டை கையோட கொடுங்கன்னு வாங்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் வந்து நீங்கள் இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிங்க, நிறைய ஃபண்ட் இருக்குது, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வாங்கிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
Sure sir.
சார் எங்களுக்கு என்ன மீட்டிங் மீட்டிங் கூவிட்டே இருப்போம் நாங்கள். இது இன்னொன்று கூட இருக்குது என்னன்னா, நாங்கள் கத்துறோங்க ஒரு பக்கம், இந்த அக்ரிகல்ச்சர் ஏரியா இங்கெல்லாம் வந்து முட்டைக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டருக்கும் வந்து மஞ்சளுக்கு நிறைய விளைவிக்கிறாங்க இங்கெல்லாங்க.
இல்லை சார், ஃபண்டு கொடுக்குறவங்களே இனிமேல் நான் கூப்பிட்டு வரேன்.
இங்கே என்னென்னா வேர் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியல.
புரியுது சார்.
வேர் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன பிரச்சனைனா அந்த காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லை.
ஓகே.
இதில் பிபிபின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ரைவேட் ஃபண்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இதுக்கு இன்னொரு ஸ்கீம் ஒன்று இருக்குங்க, வயபிலிட்டி கேப் ஃபைனான்ஸ் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, விஜிஎஃப் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீமில் வந்து கவர்மெண்ட்ல ஃபண்டு வாங்கலாம். இது என்னன்னா வயபிலிட்டி கேப் ஃபைனான்ஸ் வரும்பொழுது இந்த பகுதியில் இந்த தொழில் இவ்வளோ பெரிய லாபம் இல்லைன்னா இந்த அமௌண்ட்டை சப்சிடியாக வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும்.
இதான் அந்த வயபிலிட்டி கேப் ஃபைனான்ஸ். இந்த ஸ்கீமை வந்து நம்ம பகுதியில் இன்ட்ரடியூஸ் பண்ண வைக்கணும். நான் லாஸ்ட் டைம் உங்களோட மீட்டிங்கில் ஒரு உங்கள் எம்பி கிட்ட சொன்னேன், நான் அவர் ராஜேஷ் கிட்ட சொன்னேன், ஆனால் இது எனக்கு ஐடியா இல்லை, நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் டெல்லி வரும்போது சொல்லுங்கன்னா we can discuss with our minister, particular மினிஸ்டரில் பேசுவோம்னு சொல்லிக்கிறார். நான் நிச்சயமாக நெக்ஸ்ட் டைம் போகும்போது இந்த ஸ்கீம் எல்லாம் கொண்டு வரணும். இப்போ இந்த மாதிரி இவங்களோட அந்த MSME எதுவுமே ஆட் பண்ணுங்க சார். இந்த விஜிஎஃப் ஸ்கீம் எப்படி கொண்டு வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுறது?
ஷூர், நான் பேசி கான்டாக்ட் கொடுக்குறேன் சார். அந்த பர்சன் கான்டாக்ட் கொடுக்குறேன்.
இல்லை, இந்த விஜிஎஃப் ஸ்கீமோட இன்ட்ரோடக்ஷனை த்ரூ MSME எப்படி பண்ணுறது? உங்களுடைய இதில் யாராவது எடுங்க.
பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டும் கொடுக்குறேன், அவங்களுமே உங்களுக்கு எடுக்கிற மாதிரி சொல்கிறேன் சார். எஸ்ன்னு ஒன்று இருக்குது, TREDSன்னு, ட்ரேட் ரிசீவபிள் இ டிஸ்கவுண்டிங்பாங்க. நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து lorry அனுப்பிட்டீங்க, உங்களுக்கு முதல்ல ஒரு ரெசிப்ட் வந்துடும் சார் சொன்னார் இல்லையா, உங்களுக்கு ஒரு 45 நாள் கழிச்சு 60 நாள் கழிச்சு தான் பேமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெசிப்டை அதில் என்ட்ரு பண்ணிட்டு எந்த அளவுக்கு அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு 90% நீங்கள் லோன் எடுத்துக்கலாம் உடனே, எந்த கொலாட்ரலுமே இல்லை. ஏன்னா நீங்கள் உங்க கையில வந்து ஒரு ரெசிப்ட் இருக்கு, இந்த இதுக்கு பணம் வருப்பா ஒரு 2 லட்ச ரூபா வரும் அப்படின்னு அந்த 2 லட்ச ரூபா அதில் போட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு அமௌண்ட் தேவை, 1,60,000 பேங்க்ல போனால் லோன் கிடைக்கலன்னா இந்த ரெசிப்டை காட்டி நீங்க ரேட் கம்மியில லோன் வாங்கிக்கலாம். அது ஒன்று இருக்கு. இப்போ சார் சொன்ன டெக்னாலஜி நம்மளால இம்போர்ட், அதை நான் கேட்டு சொல்றேன் சார்.
ட்ரெண்ட்ஸில் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்
எனக்கு டிஎன் ட்ரெட்ஸ்னு ஒன்று இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ரெட்ஸ் இருக்கு. டிஎன் ட்ரெட்ஸ் மூலியமா இப்போ ஆப்ரேட் பண்றாங்க சார். அது மட்டும் இல்லாம சார் சொன்ன மாதிரி நம்மளால அந்த இம்போர்ட் பண்ணி பண்ண முடியல அப்படின்னாலுமே இப்போ பாலநேத்ரா டெக்னாலஜின்னு எனக்கு தெரிஞ்சது மதுரையில் பண்றாரு சார். எவ்வளோ டீசல் உள்ள போகுதுன்றது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மொபைல் வந்துடும். டயர் என்ன இதில் இருக்கு, கண்டிஷன்ல இருக்குன்றது வந்துடும். உள்ள இம்பார்ட்டன்ட் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு, அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆக போகுது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு முன்னாடியே சென்ஸ் பண்ணிடும். அவங்களும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க சார். நான் ஏதாவது உங்களுக்கு கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்து கொடுத்துட்டே இருக்கேன், என் ரோலே அதுதான்.
கொடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்.
And thanks sir, Arul sir, thanks for the opportunity. அவர் ஒரு மாதம்.